வணக்கம் நேயர்களே, இன்றைய நாளுக்கான நான்காவது வேலைவாய்ப்பு அப்டேட். இது ஒரு தனியார் வீடு ஒன்றிலே குழந்தை பராமரிப்பாளருக்கான வேகன்சி அப்டேட் வந்திருக்கின்றது. வாரத்திற்கு 30 மணி நேர வேலை, அதே போல $19 ஒரு மணித்தியாலத்துக்கு உங்களுக்கு சம்பளமாக வழங்குவாங்க. ஸோ இந்த வேலையை பொறுத்தவரையிலே இடைநிலை பள்ளி பட்டமளிப்பு சான்றிதழ் அவசியம். ஸோ இது வந்து வாடிக்கையாளருடைய வீட்டிலே நீங்கள் தங்கி இருந்து வேலை செய்ய வேண்டி வரும். ஆனால் தங்குமிடம் வந்து நீங்க தேவைப்பட்டதுன்னு சொன்னா உங்களுக்கு தங்குமிட வசதி வந்து கட்டணம் ஒன்றை வழங்குவாங்க. இல்லைன்னு சொன்னா நீங்க போய் போய் வர வேண்டியதாக இருக்கும். பராமரிக்க வேண்டிய குழந்தைகளை பொறுத்தவரையில நடை பயிலுகின்ற குழந்தைகள் முதல் பாலர் பள்ளி வரை இருக்கின்ற குழந்தைகள் 1 தொடக்கம் 3 வயது, 6 தொடக்கம் 12 வயது, 4 தொடக்கம் 5 வயது, இவர்களைத்தான் நீங்கள் பராமரிக்க வேண்டும். இது ஒரு பொறுப்புகள் பொறுத்தவரையிலே இலகுவான வீட்டு பராமரிப்பு மற்றும் துப்புரவு பணிகளை நீங்கள் செய்ய வேண்டும். பெற்றோர் கோரிய முறைகளின்படி குழந்தைகளை ஒழுங்குபடுத்த வேண்டும். குழந்தைகளுக்கு தனிப்பட்ட சுகாதாரம் மற்றும் சமூக மேம்பாடு குறித்து அறிவுறுத்த வேண்டும். வீட்டிலே பாதுகாப்பான மற்றும் ஆரோக்கியமான சூழலை நீங்கள் பராமரிக்க வேண்டும். மற்றும் குழந்தைகளுக்கு விளையாட்டு மற்றும் வெளி ஏற்பாடுகளை ஏற்பாடு செய்ய வேண்டும். சத்தான உணவுகளை தயாரித்து பரிமாற வேண்டும். மேலும் குழந்தைகளை மேற்பார்வையிட்டு பராமரிக்க வேண்டும். பள்ளிகளுக்கு அழைத்து சென்று வர வேண்டும். சந்திப்புகளுக்கு அழைத்து சென்று வர வேண்டும். குழந்தைகளுடைய உணர்ச்சி நலன்களை கவனிக்க வேண்டும். ஸோ இந்த வேலையை பொறுத்தவரையில உங்களுடைய கிரிமினல் ரெக்கார்ட் எல்லாமே வந்து சரிபார்த்து தான் இந்த வேலைக்கு வந்து உங்களை எடுத்துக்கொள்வாங்க. ஸோ ரெக்கமெண்டேஷன்ஸும் அவசியமானதாக இருக்கும். ஸோ இந்த வேலைக்கு வந்து யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொன்னா கனடாவில் வந்து இருக்கின்ற குடிமக்கள், நிரந்தர தற்காலிக பணியாளர்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அதே போல கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லாதவர்கள் கூட அப்ளை பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்குது. ஸோ ஜூன் 13க்கு முதல் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்றதுக்கான இமெயில் அட்ரஸ் haoyunteng6688@gmail.com. So extra details, இந்த வேலையினுடைய எக்ஸ்ட்ரா டீடைல்ஸ் எல்லாமே வந்து வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கும். ஸோ வாட்ஸ்அப் குரூப்ல இது வரைக்கும் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கின்றது, அதில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணலாம். ஸோ ஜாயின் பண்றதுக்கு வந்து உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். இந்த தகவலை வந்து கனடாவில் வேலை தேடிக்கொண்டிருக்கிற உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.